ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் இருக்கும்? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசிக்கு சித்திரை மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? சூப்பராக இருக்குங்க. சாதிக்க போகிறீங்க. அப்படியே வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும் ராகு இருக்கார் லாபஸ்தானத்தில். அப்புறம் பத்தாம் இடத்துக்கு போயிடுறார். இந்த லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்தது பொருளாதார ரீதியாக நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இனி நீங்கள் கை வச்சதெல்லாம் விளங்குங்க, அற்புதமாக இருக்கும். சாதிக்கக்கூடிய நேரம். ஒரு து ஒரு துரும்பை பிடிச்சாலும் அது இரும்பாக மாறுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் சிறப்பாக இருக்கிறது. மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்களால் பகையுணர்ச்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மீடியா துறை, கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசாங்கத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சந்தோஷகரமான ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் விளங்கப் போகிறது. பண மழை பொழியப் போகிறது. நீங்கள் நினைச்சதை சாதிக்க முடியும், நினைக்காததையும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் தொழில் விருத்தி அடைந்த விருத்தி பெறக்கு அதாவது தொழிலை விருத்தி ஆக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். பெருசாக்கணும், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும்னு கண்டிப்பாக செய்வீங்க. வாழ்த்துக்கள். நலமாக இருப்பீர்கள்.